வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சீதா வேலை பார்க்கக்கூடிய அந்த ஆஸ்பத்திரியினுடைய ஓனரும் அவர் கூட படித்த இன்னொரு டாக்டரும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க எப்போவுமே. அவங்களுக்கு ஒரு அந்த 10க்கும் மேற்பட்ட ஆஸ்பத்திரி இருக்குது. இதில் உள்ள கணக்கு வழக்கெல்லாம் அவங்க தான் பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னொன்னே அவங்க 10 ஹாஸ்பிட்டல்லையும் போய் கணக்கு வழக்கு பார்க்க சரியாக முடியலை. அப்போ இதை சொல்லி அவங்க நண்பர்கிட்ட ஃபீல் பண்ணுறாரு. நண்பா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லாமல் போகுது, 2 பேருக்கும் என்னென்னே தெரியல. நானும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக பார்த்துட்ருக்கேன். என் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ரவுண்ட் அடித்து எவ்வளோ வருமானம் வருதுன்னு பார்த்துட்ருக்கேன். ஆனால் இப்போ வந்து போக முடியாத மாதிரி இருக்குது. நம்ம எப்போவுமே நம்மளுக்கு வேண்டிய ஆள் போய் அதை பார்த்தா தான் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு ஆள் வச்சிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இல்லை, தற்சமயத்துக்கு மட்டும் ஆள் வச்சா சரியாக வருமா என்னென்னு தெரியல, ஒரு நம்பிக்கையான ஆள் இருந்தால் சொல்லேன் அப்படிங்கிறாங்க. நம்பிக்கையான ஆளா? உன் ஆஸ்பத்திரியில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்படில்ல, என் ஆஸ்பத்திரியில் சீத்தான ஒரு பிள்ளை இருக்குது, நல்ல கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கும். அது போக எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல்லையும் போய் அதை பார்த்துக்கும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்ம பிரான்ச்சு 2 பிரான்ச்சுமே நல்லா பார்த்துப்பாங்க அப்படிங்கிறாங்க. நண்பா, எனக்கு ஒரு உதவி செய்ய அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. 10 நாளைக்கு மட்டும் நீ சமாளிக்கலாமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா அம்மா நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து நான் ரொம்பவே நல்லா பார்த்துருக்குறாங்க, நல்லா படிக்க வச்சுருக்குறாங்க. அதனால் நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்ல அப்படிங்கிறாங்க. எல்லோரும் தம் பெற்றோருக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டியதை செய்யணும். இருக்கும்போது எதுவுமே செய்ய மாட்டோம். அவங்க போன பின்னாடி அவங்களுக்கு பிடிச்சமானதை வச்சு கும்பிட்டுட்டு அன்றைக்கி நம்ம பாசமாக இருக்கிற மாதிரி சீன் போடுறோம். இதில் நம்ம விளம்பரம் வேறு பண்ணிக்கிறோம், அப்பா அம்மாவுக்கு இத்தனாவது ஆண்டு நினைவஞ்சலின்னு சொல்லிட்டு. அதனால் இருக்கும்போது பார்க்குறது தான் உண்மையிலேயே அவங்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு. அவன் தான் உண்மையான பிள்ளையாக இருக்க முடியும். நீ வந்து அப்படியே பண்ணு, உன்னை நான் வாழ்த்துறேன், வணங்குறேன். ரெண்டாவது வந்து நீ சொன்னதுக்கு நான் ஒரு ஆள் அனுப்புகிறேன். நான் சீதான்னு சொன்ன போது அந்த பொண்ணை அனுப்புகிறேன். ஒரு பைக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துரு என்ன அப்படிங்கிறாங்க. உடனே புதுசானாலும் வாங்கி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. புதுசாலாம் வேணாம், உங்கள்கிட்ட பைக் இருந்தால் கொடு, இல்லைன்னா அரேஞ்ச் பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை கொடுத்து கொஞ்சம் அனுப்புறியா அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. சீதா அவங்க போகிறாங்க. சார் வணக்கம், எங்கள் சார் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எனக்கு 10 ஹாஸ்பிட்டலில் இருக்குது லிஸ்ட்டு தரேன், அவ்வளோ பேருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். புதுசாக வந்து நான் வரவு செலவு கணக்கு பார்க்குறதுக்கு ஒரு ஆளை போட்டிருக்கேன், அவங்க தான் பார்ப்பாங்க, அவங்கள்ட்ட தான் கணக்கு ஒப்படைக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாருக்குமே நீங்கள் ஒரு டைமிங் சொல்லிடுங்க, எல்லா நம்பருமே தந்துடுறேன், எந்தெந்த டைமிங்கில் நான் வருவேன்னு நீங்கள் சொல்லிடுங்க. அவங்க கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுப்பாங்க. நீங்கள் அதை இது பண்ணி என்ட்ரி பண்ணிடுங்க. என்ட்ரி பண்ணிட்டு மறுநாள் காலைல பேங்க்கில் இந்த அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. உங்களுக்கு தினம் வந்து 5000 ரூபா சம்பளம் அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, தினம் 5000மா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, நீ ஒரே ஒரு ஆள்கிட்ட வேலை பார்த்த, அவங்க 2 ஹாஸ்பிட்டல், நீ வந்து கணக்கு வழக்கு மட்டும் பார்த்துட்டு இருந்துட்ட. இது அப்படி இல்லை, உனக்கு மேலே உள்ள வேலை, நம்பிக்கையான ஆள் வேணும்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட சொன்னால் உன்னை சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையான ஆளுக்கு நான் சம்பளம் கொடுக்கணும்ல, ஒரு பிரான்ச்சுக்கு வந்து 5000 ரூபா சரிங்களா, 10 பிரான்ச்சு 50,000 ரூபா ஒரு நாளைக்கு நான் வருமானம் தருவேன், நீ உங்கள் பாட்டில் என்ன செய்யுங்க சுற்றிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்க சார் அப்படிங்கிறாங்க. எங்கே சீத்தாவுக்கு ஒன்றும் ஓடலை. ஒரு பிரான்ச்சுக்கு 5000ன்னா 10 பிரான்ச்சு 50,000 ரூபா ஆச்சே, எப்பா 10 நாள்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. 5 லட்ச ரூபா வருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சரி சார் அப்படின்ட்டு அவங்க அட்ரஸை வாங்கிட்டு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நேராக கால் பண்ணி சொல்கிறாங்க. என்ன புதுசாக சார் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க 10 நாளைக்கு, சார் சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொன்னாங்க மேடம் அப்படிங்கிறாங்க. இந்த பிரான்ச்சுக்கு இவ்வளோ நேரத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரான்ச்சாக போகிறாங்க. இவ்வளோ இவ்வளோ கணக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை பூரா வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு சார் இவ்வளோ பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. சரிம்மா நீ நாளைக்கு பேங்க்கில் போட்டுரு அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. காலையில் பேங்க்கில் வரவு செலவு வச்சிடுறாங்க. இது தெரியாத சீதாவோட அம்மா வந்து மறுநாள் சீதா வேலை பார்க்கக்கூடிய ஆஸ்பத்திரி போகிறாங்க. சீதா வந்திருக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் வரல அப்படிங்கிறாங்க. வரலையே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவள் வேறு ஆஸ்பத்திரிக்கு 10 நாளைக்கு வேலைக்கு போயிட்டா அப்படிங்கிறாங்க. ஐயோ வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிட முடியல. டபார்னு சீதாவோட அக்கா மீனாவுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ண, மீனா இங்கே வேலை சீதா வேலை பார்க்குற இடத்துக்கு நான் வந்தேன், நம்ம வீட்டில் கறி சாப்பாடு மதியம் சமைச்சேன், சரி கொடுத்துட்டு போயிடலான்னு வரும்போது சீதா அங்கே இல்லை, கேட்டால் வேறு எங்கேயோ ஒரு ஆஸ்பத்திரிக்கு 10 நாளைக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலடி அப்படிங்கிறாங்க. நான் உடனே வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு வராங்க. ஏன் சீதாவை வேறு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டாங்க என்னென்னு தெரியலையே, அந்த டாக்டர் வேறு நல்லா ஆள், இனி பூ கொடுக்கலாம் வர சொன்னாங்களே, என்கிட்ட வேறு நல்லா பேசுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் ஓடி வந்து, ஐயா ஐயா எதுக்குய்யா என் தங்கச்சி வேறு ஆஸ்பத்திரிக்கு போக சொன்னாங்க, எப்போ சொன்னீங்க, அவன் எதுவும் தப்பாக நடந்துக்கிட்டாளையா, வேலை ஒழுங்காக பார்க்கலையா ஐயா அப்படி இப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்கள் தங்கச்சி மாதிரி தங்கமான பிள்ளை யாரையும் பார்க்க முடியாது, ரொம்ப அருமையாக நேர்மையாக இருக்கும் வேலையில், என்ன அளவாக தான் பேசும், ரொம்ப கரெக்டான பிள்ளை, அந்த பிள்ளைய நாங்கள் எதுக்கு அனுப்ப போகிறோம், என் ஃப்ரெண்டு ஒரு டாக்டருமா 10 ஹாஸ்பிட்டலுக்கு மேலே வச்சுருக்காங்க, அந்த டாக்டர் தான் எல்லா இடத்துக்கும் கடைசியில் கணக்கு முடிக்கிற இடத்துக்கு போவார். இப்போ என்னன்னாக்கா அம்மா அப்பாவுக்கு உடம்பு நிலை சரியில்லை, அவங்கள கூடவே இருந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க சார், அதுக்கு அந்த கணக்கு வழக்கு பார்க்குறதுக்கு 10 நாளைக்கு உங்கள் பொண்ணு அனுப்பியிருக்கு, ஒரு பிரான்ச்சுக்கு 5000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மட்டும் 50,000 சம்பளம் கிடைக்கும், ஏன் அடுத்தவங்களுக்கு போகுது, பேசாமல் இந்த பொண்ணுக்கு போயிட்டு போகட்டும், இந்த பொண்ணுகிட்ட நேர்மையும் இருக்குது, கணக்கும் கரெக்டாக கொடுத்துருன்னு நான் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி சார், நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு உதவுன்னு நினச்சிருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணுகிட்ட நேர்மை இருக்குது, அதனால் அனுப்பியிருக்கேன், டாக்டர் நல்லாவே பார்த்துப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தியாம்மா டாக்டர் நல்ல மனசு இருக்குது அப்படிங்கிற என்னடி சொன்னார்னோன்னா நடந்ததை சொல்கிறாங்க. உடனே அப்படியாடி ரொம்ப சந்தோஷம்டி, உண்மையிலே நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கியிருக்காள், உங்களுக்கு பெருமையாக தான் இருக்குது. அது போக நம்ம டாக்டரும் கூட வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு சொல்லியிருக்காருல நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு, அது போக நம்ம சத்யாவோட நில தெரிஞ்சும் செஞ்சுருக்காங்க பாரு, அதான் நம்ம பாராட்டணும் அப்படிங்கிறாங்க. அது நம்ம உண்மைதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. நீ வேறு சொன்னோன்னே பயந்துட்டம்மா, சீதாவுக்கு பிடிச்சமான வேலையை சேருதுன்னு சொன்னாலே அவளை அனுப்பிட்டாங்கன்னு சொன்னோன்னே என்னால் தாங்கலை அப்படிங்கிறாங்க. நடந்ததை மீனா வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா, உன் தங்கச்சி ஒரு நாளைக்கு 50,000 சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா பாரேன், அவள் 5 லட்ச ரூபா கடை வாங்கி உங்கள் கடத்தை ஃபுல்லுமே அடைச்சிட்டு அதுலேயும் மிச்சம் இருக்க தொகையில் கண்டிப்பாக வந்து உங்கள் அம்மாவுக்கு பெரிய கடையாகவே போட்டு கொடுப்பா பாரேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. சீதா ரொம்ப சூப்பராக வேலை பார்க்குறாங்க. இங்கே 10 நாள் சீதா வேலைக்கு வைக்கணுங்கிற இடத்துல 6 நாள்லேயே அவங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியாயிருது. சரியானோடனே அப்பா இன்னும் ஒரு 4 நாளைக்கு நான் உங்களோட இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன்டா ஹாஸ்பிட்டலில் போய் எல்லா பக்கமும் வரவு செலவு ஒழுங்காக பாரு, நம்ம சொந்த ஆஸ்பத்திரியாக இருந்தால் மட்டும் போதாது, நம்ம அப்பவும் போகணும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துப்பாங்க, வரவு செலவு பார்க்குறதுக்கு ஒரு பொண்ணை நியமனம் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க. ஏய் பணம் விஷயத்தில் அடுத்தாலாம் நீ இது விடாத அப்படிங்கிறாங்க. ரொம்ப நம்பிக்கையான பொண்ணுப்பா, கரெக்டாக கணக்கு வழக்கு கொடுக்காங்க, நான் கூட கேமராவில் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீனே பார்த்துக்க, அதான் சரியாயிடுச்சுல அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் அவங்க கூட தான் இருக்க போகிறேன்ப்பா அப்படி அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா சொன்னாலும் கேட்க மாட்டேறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு, பையனுக்கு தெரிய வேண்டாம், நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இப்போ தான் உடம்பு சரியாகி நீங்கள் போக போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த புள்ள ஒழுங்காக கணக்கு வழக்கு பார்க்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகிறாங்க. இதுதான் வந்து அவங்க அப்பா அம்மான்னு தெரியாமல் அவங்க உட்காந்துருக்குறாங்க. எல்லாருமே மரியாதை கொடுக்குறாங்க. இது யார் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க தான் டாக்டரோட அப்பா அம்மா, இவங்களும் டாக்டர் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க. ஓ நீ தான் கணக்கு வழக்கு பார்க்கியாம்மா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நல்லா பார்க்குறியா அப்படிங்கிறாங்க. நல்லா பார்க்குறேன் சார் அப்படிங்கிறாங்க. கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு முடிச்சிடுறாங்க. முடிச்சோன்னே அப்போ தான் அவருக்கு ஒரு யோசனை வருது, இந்த பொண்ணுக்கு நேர்மை இருக்குன்னு என் பையன் சொல்கிறான், நம்ம இந்த பிள்ளைக்கு நேர்மை இருக்கான்னு செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்த பணத்தை கொஞ்சம் அவர்கிட்ட அந்த பிள்ளை பேக்கில் வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா உங்களுக்கு எல்லாருக்குமே மேலே டீ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, போய் சாப்பிடுங்க அப்படிங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சீதாவும் குடிக்க போகிறாங்க, காப்பி குடிக்க. அப்படி இருக்கும்போது பேக்கில் ஒரு 50,000 வச்சிடுறாங்க. வச்சுட்டு டாக்டரோட அப்பா அப்புறம் உட்காந்துக்கிறாரு. இந்த டாக்டர் வந்து அங்கேருந்து இதை பார்க்குறாரு. அப்பா வீட்டில் இருக்கான்னாங்க, டபார்னு அங்கே போயிட்டாங்களா, அந்த பொண்ணு பேக்கில் எதுக்கு 50,000 அப்பா வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் என்ன தான் நடக்குன்னு பார்ப்பேன்னு பார்த்துட்ருக்காரு. வீட்டில் செல்லில் நெட்டில் பார்க்குறாரு. இங்கே வீடியோவில் டாக்டரோட அப்பாவை பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த சீதா பொண்ணு வருது. வந்துட்டு டீ குடித்தாச்சு, நேரமும் சரியாகி போச்சு, எல்லா கணக்கும் முடித்தாச்சு, நம்ம நாளைக்கு கொண்டு அக்கௌண்ட்டில் பணம் போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பணம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணுறாங்க. ஒரு முறை 50,000 கூட இருக்குது, ஐயோ 50,000 கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க.
நம்ம பார்த்த கணக்கு தான் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதும் டேலி பண்ணி பார்க்குறாங்க. அவ்வளோ லிஸ்ட்டையும் செக் பண்ணுறாங்க. 50,000 ரூபா கூட இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு மேலே நம்ம இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஓனருக்கு கால் பண்ணுறாங்க. சார் வணக்கம், நான் சீதா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுமா அப்படிங்கிறாங்க. சார் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தேன், எல்லோரும் கொடுத்த கணக்கும் கரெக்டாக இருக்குது சார். ஆனால் 50,000 ரூபா கூட இருக்குது சார். நான் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. நான் போகும்போது எண்ணி வச்சுட்டு தான் சார் டீ குடிக்க போனேன், ஆனால் இப்போ கூட இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. நான் லாக்கர் கூட அடைச்சிட்டு தான் போனேன் அப்படிங்கிறாங்க. அப்பாட்ட ஒரு சாவி இருக்குது, அந்த சாவி வச்சு தான் அதை வந்து திறந்து வச்சுருக்காங்க, நான் வீடியோ பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா ஒன்றும் தப்பு இல்லை, நான் வந்து சொன்னேன் எங்கள் அப்பாட்ட நேர்மையான பொண்ணு நம்மகிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் செக் பண்ணுறதுக்காக வச்சுருப்பார், வேறு ஒன்றும் உங்களை தப்பாக நினச்சிக்காதீம்மா அப்படின்ட்டு இருக்கும்போது அவர் எப்போ வந்துடுறாங்க. உடனே மாமா என்னம்மா நான் பதறுது, என் கேமரா பார்த்துட்டு தான் ஓடி வரேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் பையன்கிட்ட தான் சார் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற, ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி நான் செக் பண்ணது தான் வச்சேன், நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா உண்மையிலே ரொம்ப தங்கமான பொண்ணு, போகும்போது எண்ணி வச்சு அடைச்சிட்டு போகிற, வரும்போது திறந்து அதை எண்ணி கொண்டு போய் நாளைக்கு பேங்கில் போட நினைக்கிற, அப்போ கூட 50,000 ரூபா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இதை நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு நினைக்கல. அப்போ கூட இந்த பணம் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, இந்த பணம் என்னுடையது இல்லை, எனக்கு நீங்கள் தர சம்பளம் போதும் அப்படின்ற மாதிரி நினைக்க பார்த்தியாம்மா, உண்மையிலே தங்கமான பொண்ணு, உன்னோட மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார் நான் போயிட்டு வரேன், இதில் 50,000 ரூபா இருக்குது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இன்றைக்கி அது உன்னுடைய நேர்மைக்கு உள்ள உழைப்பு வச்சுக்கோ, இன்றைக்கி உனக்கு 50,000 சம்பளம் ப்ளஸ் 50,000 அங்கிள் தந்திருக்கேன் கொண்டு போ அப்படிங்கிற. சார் வேண்டாம், எனக்கு உழைச்சது உழைப்பு போதும் அப்படிங்கிறேம்மா. கொண்டு போம்மா, உங்கள் மாமா தந்தாங்க இல்லை அப்படிங்கிறாங்க. வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வாங்கிட்டு வீட்டில் போய் நடந்ததை சொல்கிறாங்க. ரொம்ப பூரிச்சு போகிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன்டி, உங்கள் அப்பாவோட நேர்மை உன்கிட்டையும் மீனாட்டையும் ரொம்பவே நல்லா இருக்குடி. சத்யா கொஞ்ச நாள் மாறி போயிட்டான், ஆனால் கண்டிப்பாக உங்களை மாதிரி அவனும் வருவான்டி, ரொம்ப பெருமையாக இருக்குடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஒரு வரும்போதே கடன்காரங்களுக்கு ஃபோன் அடிச்சிட்டேன், நம்ம ஒரு ஆளுக்கு 45,000 கொடுக்கணும்லாமா, வட்டியும் சேர்த்து ஒரு 4,500 கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க 500 ரூவா மிச்சம் கொடுக்குறாங்க. சரி உங்களுக்கு எனக்கும் பாக்கி இல்லைன்னு எழுதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே எழுதி கொடுக்குறாங்க. ரெண்டு பேர் பக்கமும் எழுதிக்கிறாங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா ஒரு கடன் அடைச்சாச்சு, இன்னும் 3 கடன் தான் இருக்குது, அதான் அடைச்சிட்டோம்னா ரொம்ப நிம்மதியாக இருக்கலாமா அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க வீட்டுக்கு வராங்க டாக்டரோட அப்பா. அப்பா ஏன்ப்பா அப்படி பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா அந்த பொண்ணை பார்க்க ரொம்பவே நல்லா பிடிச்சிருந்துச்சி, நேர்மை நேர்மன்றியே நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன், அதான் வீட்டிலேருந்து பணம் கொண்டு போனேன், ரொம்ப நல்லா இருக்குது. நான் உனக்கு தெரியாமல் உன் செல்லு எடுத்து அந்த பொண்ணு யார் என்ன வரேன்னு வீட்லேயே பார்த்தேன், நெட்டில் பொண்ணு நல்லா அழகாக இருந்துச்சு, சரி நேரில் போக மட்டும் தான் போனேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா தம்பி நான் சொல்லுறேன் தப்பாக நினைக்காத, நம்மகிட்ட பணம் காசு இருக்கலாம், அந்த பொண்ணு பார்க்க கஷ்டப்பட்ட பொண்ணு மாதிரி இருக்குன்னு தெரியுது, சின்னதாக செயின் போட்டிருக்குது, கொஞ்சம் கஷ்டப்பட்ட பொண்ணு மாதிரி இருக்குன்னு தெரியுது, அதனால் அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குடா, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. அப்பா உங்களுக்கு பிடிச்சா ஓகே தான்ப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நம்மளுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, அவங்க வீட்டில் பிடிக்கணுமே அப்படிங்கிறாங்க. சரி இவன் ஃப்ரெண்டோட ஆஃபீஸில் தானே வேலை பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட பேச அப்படிங்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளாக கல்யாணம் முடி கல்யாணம் முடின்னு சொன்னேன், நீ முடிக்க மாட்டேன்னே, இப்போ பாரு என் ஸ்டாஃப் அனுப்பி விட்டு உனக்கு பிடிச்சிருக்கு, அவங்க வீட்டில் போய் நம்ம எல்லோரும் பொண்ணு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் கிளம்பி சீத்தா வேலையை முடிஞ்சு வீட்டுக்கு போன பிறகு நைட்டில் போகிறாங்க. போய் உள்ளே வரலாமா அப்படிங்கிற, டாக்டர் சார் உள்ளே வாங்க வாங்கங்கிறாங்க. ரெண்டு டாக்டரையும் கூப்பிட்றாங்க, உட்கார வைக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவும் உட்காடுறாங்க. தாம்பூலத்தட்டுலாம் வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு சீதாம்மா என்ன விஷயம்னு எனக்கு புரியலையா அப்படிங்கிறாங்க. இன்னுமாம்மா புரியல, சீதா பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோடனே மீனாம்மாவுக்கு ஒன்று விடாமல் டாக்டருக்கு என் பொண்ணை கேட்குறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், டாக்டருக்கு தான் கேட்குறோம், அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணு பிள்ளையோட நேர்மைக்காகவே அவங்க பொண்ணு கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது சீதாவோட அம்மா மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. இன்னும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.